துன்ப முடிச்சுகளை அவிழ்க்கும்
என் அன்பார்ந்த சகோதரர்களே, சகோதரிகளே, துன்ப முடிச்சுகளை அவிழ்க்கும் அன்னையினுடைய அன்பு பக்தர்களே, உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய மாலை வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்கிறேன்.
துன்ப முடிச்சுகளால்
ஒவ்வொரு மாதமும் முதல் சனிக்கிழமை அருள் விழா கொண்டாட்டம் துன்ப முடிச்சுகளை அவிழ்க்கும் அன்னைக்கு அர்ப்பணிக்கப்பட்டிருக்கிற கொண்டாட்டம் என்பதை நீங்கள் எல்லோரும் அறிவீர்கள். வருகிற இந்த புதிய ஆண்டில் ஜனவரி மாதம் மூன்றாம் தேதி நாம் கொண்டாடவிருக்கிற முதல் சனிக்கிழமை அருள் விழா கொண்டாட்டத்தை நம் துன்ப முடிச்சுகளை அவிழ்க்கும் அன்னை நமக்கு கொடையாக வழங்கிய இந்த மாபெரும் இடத்தில் கொண்டாடவிருக்கிறோம். எனவே அன்னையினுடைய அன்பு பக்தர்கள், இறைமக்கள் திரண்டு வருவீர். இந்த மாபெரும் இடத்தில் கொண்டாடவிருக்கிறோம். எனவே அன்னையினுடைய அன்பு பக்தர்கள், இறைமக்கள் திரண்டு வருவீர். மாலை ஆறு முப்பது மணிக்கு இங்கே அன்னை நமக்கென கொடுத்த இந்த ஒரு ஏக்கர் நிலத்திலே அன்னைக்கான முதல் சனிக்கிழமை அருள் விழா கொண்டாட்டத்தை நாம் வெகு விமரிசையாக கொண்டாடி மகிழ்வோம். நற்கருணை ஆண்டவரினுடைய ஆராதனையின் ஆசீர்வாதங்களையும் அன்னையினுடைய அந்த நிறைவான பரிந்துரையையும் ஆசிரியரையும் திருப்பலியில் நாம் பெற்றுக்கொள்ள விரைந்து வருவீர். இந்த ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மூன்றாம் தேதி முதல் சனிக்கிழமை அருள் விழா கொண்டாட்டத்தை தலைமையேற்று நமக்காக நிறைவேற்றி அன்னையின் பரிந்துரையையும் இறைவனின் ஆசிரியையும் பெற்றுத்தர வருகை தருபவர் அருட்தந்தை அருள்மணி, சென்னை மயிலை உயர் மறை மாவட்டத்தினுடைய அருள் தந்தை அவர்கள். எனவே அன்னை நமக்கு காட்டிய இந்த பாசத்தையும் அன்பையும் உணர்ந்தவர்களாய் அன்னைக்கு நன்றி பாராட்ட இந்த முதல் சனிக்கிழமை அருள் விழா கொண்டாட்டத்திற்கு திரண்டு வருவீர். உங்கள் எல்லோரையும் இருகரம் கூப்பி வரவேற்கிறேன். வா வருவீர், அன்னையினுடைய அன்பை சுவைப்பீர்.